Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இது கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது வந்து கத்திரிக்காய் போட்டு போட்டு வைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை வந்து வேக போட்டுடலாம். அப்புறம் சுண்டைக்காய் வந்து காரக்குழம்பு தேங்காய் போடாமல் காரக்குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன். அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். நல்லா இடித்து கவரில் போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கவரில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இந்த அரைக்கீரை வந்து அரைக்கீரை நல்லா கழுவி 2-3 தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். இதுவும் தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வேகிறதுக்குள்ளிட்ட நம்ம இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இதை ஒன்று ரெண்டாக இடிச்சுட்டு தண்ணியில் போட்டுக்கலாம் சுண்டைக்காவை. இல்லைன்னா கருப்பாகிற மாதிரி கலர் மாறும் அது. அதே மாதிரி கத்திரிக்காயையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோங்க. இதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் கத்திரிக்காய் கூட்டுக்கு வந்து ஒரு 2 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் அரைச்சி, ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது கூட்டுக்கு. இருக்கட்டும். கடலைப்பருப்பு வெந்துடுச்சு. இதோட கத்திரிக்காய் சேர்த்து வேக போட்டுடலாம். கத்திரிக்காய் கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து வேக போட்டிங்கன்னா குழஞ்சிரும். அதனால் கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு எடுத்து வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் கத்திரிக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும், கத்திரிக்காய் வெந்துடும். இப்போ கீரை, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு அதையும் தனியாக ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்துட்டோம். கத்திரிக்காய் வெந்துருச்சு பாருங்கள். அதுக்குள்ளே அதோடு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் மசாலாவை சேர்த்துடலாம். உப்பு போட்டுக்கோங்க. விருப்பப்பட்டால் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா போட வேண்டாம். நான் இன்றைக்கி போடலை, மஞ்சள் தூள் போடலை, அப்படியே தான் விட்டுருக்கேன். நல்லா ஒயிட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. இருக்கட்டும், அப்படியே வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இந்த மசாலாவோடு சேர்ந்து குக் ஆகட்டும். இப்போ அந்த கீரையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா மசாலாலாம் வெந்து நல்லா வாசனையாக வந்துடுச்சு.
இருக்கட்டும். இந்த கீரைக்கும் கூட்டுக்கும் சேர்த்து தாளித்து ஊற்றலாம். அதை தாளித்து ஊற்றிட்டு காரக்குழம்பு செய்யலாம். கீரை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டேன். கடாயில் கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி விட்டேன். இதில் கடுகு, கொஞ்சம் காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் ஒரு 4-5 கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே எடுத்து கீரையிலையும் கூட்டுலையும் சேர்த்துடலாம். அதை கொஞ்சம் பாதி எடுத்து கீரையில் சேர்த்துட்டு மீதி பாதியை கூட்டில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அதுலேயே நம்ம வந்து சுண்டக்காய் காரக்குழம்பு செஞ்சிடலாம். தேங்காய் போடாமல் செய்யுங்க, நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரையும் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வெந்துட்டுருக்கு, வடிச்சிடலாம். நம்ம காரக்குழம்புக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, நம்ம இடித்து வச்சுருக்கிற சுண்டக்காய், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள்தூள், குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்போட வீடியோலாம் நிறைய இப்போ போட்டிருக்கேன் நம்ம சேனலில், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். நல்லா காரக்குழம்பு நல்லா சுண்டி வத்தி வந்துடுச்சு. கூட்டு, கீரை, சாதம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.